ஐயப்ப பகவானின் திருப்பெயர்கள் எதற்காக இவை தெரிஞ்சிக்கலாம் வாங்க. ஐயப்பனின் திருப்பெயர்கள் மற்றும் விளக்கங்கள். சாமியே சரணம், ஐயப்ப சரணம் என்று சரண கோஷமிட்டு சபரிமலை நோக்கி செல்லும் பக்தர்களுக்கு ஐயப்பனின் திருப்பெயர்கள் பற்றிய அறிவு மிகவும் முக்கியமானது. ஒவ்வொரு பெயரும் ஐயப்பனின் தனித்துவமான குணத்தை வெளிப்படுத்துகிறது. இதோ ஐயப்பனின் பெயர்கள் மற்றும் அதன் விளக்கங்கள். மணிகண்டன்: பிறப்பின் போது கழுத்தில் மணியுடன் காணப்பட்டவர். பூதநாதன்: பூதகணங்களின் தலைவன். அனைத்து பரிவார தேவதைகளுக்கும் காவலன். பூலோகநாதன்: பூலோகத்தின் எஜமானர். அனைத்து உயிர்களின் பாதுகாவலர். தர்மசாஸ்தா: தர்மத்தின் வடிவம். நீதியை நிலைநாட்டுபவர். எருமேலிவாசன்: சவாரியாக எருமையை கொண்டு சென்றவர். ஹரிஹரசுதன்: சிவன் மற்றும் விஷ்ணுவின் இணைப்பில் தோன்றிய பிள்ளை. ஹரிஹரன்: சிவபெருமானின் ஆற்றல் மற்றும் திருமாலின் கருணை கொண்டவர். கலியுகவரதன்: கலியுகத்தில் பக்தர்களுக்கு அருளும் தெய்வம். கருணாசாகர்: கருணையால் நிரம்பியவர். அன்பை வழங்குபவர். லக்ஷ்மண பிராணதத்தா: ராமாயணத்தில் லக்ஷ்மணனின் உயிரை காத்தவர். பந்தளவாசன்: பந்தள ராஜ்யத்தில் பிறந்தவர். பம்பாவாசன்: பம்பா ஆற்றின் அருகில் வாழ்ந்தவர். ராஜசேகரன்: பந்தள ராஜ்யத்தின் அரசர். சபரி: சபரிமலை குன்றில் வாழும் தெய்வம். சபரீஷ்: சபரிமலையின் இளவரசர். பக்தர்களின் தலைவன். சபரீஸ்வரன்: சபரிமலையில் அருள்மிகு வடிவமாக விளங்குபவர். சபரிகிரீஷ்: சபரிமலைகளின் அதிபதி. சாஸ்தா: அனைத்து யுகங்களிலும் தர்மத்தை போதிக்க வருபவர். வீரமணி: வீரத்தின் சின்னமாக மணியை சூடிக்கொண்டவர். ஐயப்ப கருணா ஸ்லோகம். கருணாநிதே கருணாகர கலிகால நஷ்டகர தருணாயக நாயக சபரிமலை வரதாசர ஸ்லோகத்தின் முக்கியத்துவம். ஐயப்பன் தனது கருணையால் அனைத்து துன்பங்களையும் தீர்ப்பார் என்பதைக் குறிக்கிறது. பக்தர்களின் துன்பம், கோபம் மற்றும் கஷ்டங்களை அகற்றும் ஆதரவானவர். பக்தர்களுக்கு தெய்வீக சக்தியும் மன அமைதியையும் கிடைக்க உதவுவார்.